அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் அதிசயமானவர். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உலகத்தில் பிறப்பதற்கு முன் தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை அதிசயமானவர். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். மனோவா என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவருடைய மனைவிக்கு குழந்தை இல்லை, மலடியாயிருந்தாள். ஆண்டவர் உனக்கு ஒரு குழந்தை கொடுப்பேன், அவனுக்கு இப்படிலாம் நீ வளர்க்க வேண்டும் என்று சொல்லி மனோவாவின் மனைவிக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்தி பேசினார். மனோவா ஓடி வந்தார். அந்த ஆண்டவரிடத்திலே சொன்னார், ஆண்டவரே, உம்முடைய நாமம் என்ன, உம்முடைய நாமம் என்ன என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், நியாயாதிபதி 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், என் நாமம் அதிசயம் என்றார். ஆண்டவர் அதிசயமானவர். வாழ்க்கையிலே கண்ணீரிலும் கவலையிலும் மன நொந்திருக்கின்றீர்களோ, அவர் உங்களுக்கு ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய முடியும். லூக்கா 5ஆம் அதிகாரம் 17-26 வசனங்கள் வரை வாசிக்கும் பொழுது, இயேசு ஒரு வீட்டுக்குள் இருந்த பொழுது கூட்டம் நிறைவாய் இருந்தது. ஒரு திமிர்வாதக்காரனை அது வீட்டுக்குள்ளே இறக்கினார்கள். அந்த மனிதனை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ போ என்று ஆண்டவர் சொன்னார். ஒரு திமிர்வாதக்காரன் அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போகிறதை கண்ட பொழுது ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள், அதிசயமான காரியத்தை கண்டோம் என்று சொன்னார்கள். ஆண்டவர் அதிசயமானவர். உன் வாழ்க்கையில மோடமாய் போய்விட்டாயோ, எதிர்காலத்தில் நம்பிக்கை இல்லையோ, ஒரு அதிசயத்தை செய்வார். இந்த கிறிஸ்து பிறப்பின் நாளில் அந்த அதிசயமான ஆண்டவரிடத்திலே ஓடி வாருங்கள். இந்த பைபிள் சொல்லுகிறது, எரேமியா 32ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில், ஒரு அதிசயமான காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு அதிசயத்தை செய்து உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் தொழிலை ஆசீர்வதிப்பார். அதிசயமானவர். உள்ளத்தை பறக்கட்டும். அதிசயமான காரியங்களை செய்வார். திமிர்வாதக்காரனை சுகமாக்கினவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அப்படி ஒரு அற்புதம் செய்வதற்காக நான் ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அதிசயமானவரே, அதிசயமான காரியங்களை செய்யும். மனோவா குடும்பத்திற்கு அதிசயம் செய்தவர் ஆண்டவரே, திமிர்வாதக்காரன் வாழ்க்கையில் அதிசயம் செய்தவர், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் செய்யும். மனம் இறங்கி செய்யும் அப்பா, மனம் இறங்கி செய்யும். அவர்களை கட்டாயம் ஆசீர்வதித்து ஒரு கண்களில் வடிகிற கண்ணீரை கவனமாய் துடைத்து அவர்களை ஆசீர்வாதமாய் வையும். மனம் உடைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை பாரும், உடைய கண்கள் கூர்ந்து பார்க்கட்டும் அப்பா, பார்க்கட்டும். அவர்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். நிச்சயமாக ஒரு அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் செய்வார். God bless you. God bless you.